எது வந்தாலும் நாங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
ம் செங்கல்பட்டு செங்கல்பட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் ம்.
கிலோமீட்ரு நாங்கள் தாண்டி தான் போகணும்.
ம் ம்.
இது நடுப்புற எது ஆனாலும் தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலு மெயினாக கிடையவே கிடையாது எங்களுக்கு. அதுதான் main. ம், ம்.
கையில் ரொம்ப வலி. அகைன் திருப்பி இந்த கையில் வந்து திருப்பி காப்பு காய்ச்சி ரெட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, தெரியுதா? காப்பு காய்ச்சிச்சு. Day one two three four நாலு வீடியோ போய் பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன கண்டென்ட் போகிறேன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும் இந்த சீரீஸில். Okay,
good morning. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்த்து டே. ஸோ நம்ம ஆரம்பித்து அஞ்சு நாள் ஆக போகுது. ஸோ ஸோ எப்படி போச்சுன்னே தெரில இந்த அஞ்சு நாள். ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. டே செவன் அன்றைக்கி வந்து ஃபுல்லாக முடித்து டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கணும். அந்த அந்த மாதிரி வேலை வந்து டே செவனில் இருக்கும். And day five and day six வந்து ரொம்ப இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த வீடு ஃபுல்லாக பூசி சுண்ணாம்பு அடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேண்டிய வேலை இருக்குது. அண்டு வேறு என்ன வேலை இருக்குது, எவ்வளோ பெயிண்ட் அடிக்கணும், அது நிறைய வேலை, தரை அடிக்க வேண்டிய வேலை இருக்குது. நிறைய சீலிங் போடணும், சீலிங்கில் இருக்க கொஞ்சம் பட்டி டிக்கினிங்லாம் பார்க்கணும். அண்ட் சைமல்டேனியஸ்னால் அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஸோ அந்த வீடு வந்து இன்னும் கட்டிகிட்டு இருக்காங்க. பேஸ்மெண்ட் எழுப்பி செவரு எழுதிட்டாங்க. அதுக்கு இன்றைக்கி வந்து ரூஃபிங் போடணும் இன்றைக்கி. அண்ட் இங்கே டாய்லெட்டும் வந்து எல்லாமே தோண்டி முடிச்சிட்டாங்க. பட் ஆனால் பைப் லைன் கொடுக்க வேண்டிய வேலை இன்றைக்கி இருக்குது. அண்டு இன்னொரு வீடு வந்து மேலே அந்த அந்த வாட்டர் ப்ரூஃபிங் பண்ண சொன்னோம் இல்லையா, அந்த வீடு வந்து நேற்றே முடிச்சு மேலே ஃபுல்லாக போட்டு சிமெண்ட் போட்டு ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கிற வேலை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய வீடு, சுண்ணாம்பு பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நாளைக்குள்ளே பெயிண்ட் அடித்து காய்ச்சணும். டே செவனுக்குள்ளே முடிச்சு ஆகணும். ஸோ பார்ப்போம் இன்றைக்கி வந்து டே ஃபைவ் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து morning breakfast idli with chutney நன்றாக உள்ளது. நேற்று என்ன சாப்பிட்டோம்? நேற்று நைட்டு ஊத்தாப்பம் ஊத்தாப்பமும் தேங்காய் சட்னி சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து கா மார்னிங் வந்து இட்லி வித் சட்னி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒர்க் போகலாம். Okay, bye bye.
வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரே டயர்டாக போச்சு. ஆனால் ஒரு பாய் ஒரு தண்ணி போட்டு படுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காத்தாக்குல படுத்தா அப்படியே தூங்கியாச்சு. சரி என்ன பேசினா ஜாலியாக இருக்கும், நம்ம என்ன வேலை பார்க்க போறோம்னு நினைச்சு வந்தா எவ்வளோ வேலை இருக்குதுடா சாமி, எங்களுக்கு வீடு கிடச்சி நாங்கள் எப்படா கட்டுவோம்.
பக்கத்தில் வந்து அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அவங்க பக்கத்துலேயே ஒரு தோட்டம் வச்சுருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மாங்காய் மரம், அப்புறம் வேறு என்ன மரம் இருக்குங்க, மாங்காய் மரம், தென்னை மரம் இருக்குது. அண்டு இதாக வச்சுருக்காங்க செடி, நிறைய செடி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தக்காளி, அப்புறம் மிளகா, அங்கே அப்புறம் இந்த பொண்ணு இதோ எல்லாருமே இங்கே தான் வந்து கீழே உட்காந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் ரெஸ்ட்டு ரொம்ப நேரமாக எடுத்துகிட்டு இருக்கோம் நாங்கள். அது கொஞ்சம் ஒர்க் வந்து இன்னும் கொஞ்சம் மேஸ்திரி உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிறைய பாய் இருக்குது, அப்புறம் என்ன இருக்குது,
பாய் இருக்கு.
எனக்கு நல்லா படுத்து தூங்கிட்டு ஆ நிம்மதியாக இருக்கேன். வாரியா வாரியாடா செத்த பயலே.
Two hours later.
சொல்லுங்கம்மா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்கம்மா முதல்ல.
எங்கள் பேர் வசந்தா.
ஆ சரிம்மா, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்கம்மா?
நான் வந்து கல்யாணம் ஆகி வந்து பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன்.
பதினெட்டு வருஷமா. பாட்டி நீங்கள், உங்கள் பேர் பாட்டி?
எங்கள் எங்கள் ஊர் சென்னேரி, என் பேர் சரோஜா.
சரோஜா, ஓகே பாட்டி. சரி, நீங்கள் என்ன வேலைம்மா, என்ன மாதிரி வேலை பார்க்குறீங்க இங்கே?
நாங்கள் பார்க்கறது கிராமத்தில் கைனி வேலை தான் பார்க்குறோம்.
ஆ சரிங்கம்மா.
கைனி வேலை பார்த்துட்டு அது வீட்டில் இருந்தோம்னா ஆடு மாடு வச்சுங்கிறவங்க அதை பார்த்துப்பாங்க.
ம்
இருளருங்க வந்து அவங்க மூலிகைலாம் எடுத்துன்னு வந்து தயார் பண்ணி தண்டரைக்கு எடுத்துன்னு போய் அவங்க வியாபாரம் பண்ணுவாங்க.
ஆ சரி, அந்த இங்கேருந்து இந்த மலையிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கவர்மெண்ட் அவங்க வச்சுருக்க அந்த அவங்ககிட்ட கொடுத்துட்டு காசு அது ஓகே.
ஆ அவங்க ஆமாம், ஆ காசு அவங்க பண்ணி எடுத்துன்னு வருவாங்க.
ம் சரி, ஓகே.
இவங்களே எதனா பாம்பு கொம்பு கடிச்சிது, தேள் கொட்டுச்சு, வேறு விஷக்கால் எதுனானாக்கா நம்ம வந்து கேட்டோம்னா இவங்களும் கொடுப்பாங்க மருந்து.
ஆ ம் ம்
அதெல்லாம் உண்டு. எந்நேரமாக இருந்தாலும் வந்தால் கூட அதெல்லாம் செய்வாங்க, முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ம் ம் சரி சரி சரி.
அந்த சலுகைலாம் உண்டு. என்ன வசதினாக்கா பஸ் வசதி இல்லாமல் இருந்தது.
ஆ ஆ
இப்போ கலெக்டர் வந்து போனதுனால ரெண்டு டைம் விட்டுக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த ரெண்டு டைம் கூட ஒரு டைம் வந்து வேஸ்ட்டு தான்.
நைட் டைம் ஆமாம் அது.
நைட் டைம் வந்து வேஸ்ட்டு ஆகுது.
ஆ
அது வந்து ஆறு மணிக்கே வந்ததுன்னா ஸ்கூல் பசங்க வர வாட்டமாக இருக்கும். இல்லை ஒரு ஆறே காலுக்கு ஒரு ஆறு மணிக்கு வந்தால் கூட
ஆ இங்கே அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து பசங்களாம் யாரும் படிக்கல, ஸ்கூல் அதை போக மாட்றாங்க பெரிய பசங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது எல்லோரும் குடியிருப்பில் அவங்க பசங்க படிக்க மாட்டுறாங்க. ஆனால் ரொம்ப இருந்தது, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ இப்போ பரவாயில்லையாம்மா?
இன்னும் போக போக திருத்தி கொண்டு போயிடுவாங்கன்னு பார்க்குறேன் நான்.
ம் ம் ம்
என்கிட்ட நிறைய பசங்க சுற்றிங்க இருந்தது. டீச்சர் வாத்தியார்லாம் வந்து சொல்லி கிள்ளி கொஞ்சம் பசங்க போய் படிக்குதுங்க.
ம்
கொஞ்சம் பசங்க ஒரு ரெண்டு மூணு இப்படி சுத்தத்து இருக்குது இருக்குதான் சுத்தத்து இருக்குது.
ம்
எட்டாவது பைசா சுத்தம்.
ம்
அதில் அவங்க வந்து இப்போ கலெக்டர் கவர்னர் வந்த பிறகு அவரும் சொல்லிட்டு போட்டார், என்ன ஒன்றாலும் நீங்கள் கேளுங்க, படிப்பு விஷயத்தில் நிறைய படிங்க, நாங்கள் சலுகை செய்கிறோம் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு போய்க்கிறாரு.
ம் ஓகே ஓகே ஓகேம்மா.
அவ்வளோதான். எங்களுக்கு வந்து வேறு இது கிடையாது. கடை இந்த இடத்துக்கு கடையெல்லாம் கிடையாது. எது எது வாங்க போனாலும் மெயின் ரோட்டுக்கு தான் போகணும், நடந்து தான் போகணும்.
ம் ம்
அந்த அந்த பஸ் வசதி இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ தான் விட்டுக்குத்து. அந்த டைம் மாற்றினா பரவாயில்ல, ஸ்கூல் பசங்களுக்கு கரெக்டாக வந்தால் பரவாயில்ல.
ம்
அது இது ஒம்பது மணிக்கு வருது காலையில், அது வந்து எட்டு மணிக்கு வந்தாக்கா கரெக்டாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி ச நைட்டுக்கு வர வண்டியை ஆறு மணிக்கு வந்ததுன்னா கரெக்டாக இருக்கும்.
ம் ம் சாயந்தரம் அதுதான் சரியாக இருக்கும். கலெக்டர் வந்தார் அன்றைக்கி பஸ் வரணுக்கா. நம்ம சொல்கிறேன், ஏங்க சார் இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வசதியெல்லாம் கிடையாதுங்க. நைட்டு ஒரு நாளாக்கா எங்கே போகிறது? நாங்கள் செங்கல்பட்டுக்கு தான் போகணும்.
எங்கள் சென்னேரிக்கே கிடையாது ஹாஸ்பிட்டல் வசதியே கிடையாது சென்னேரிக்கே. அவங்க நர்ஸு வருவாங்க வாரத்தில் ஒரு நாளைக்கு.
ம்
அவங்க எதனா மாத்திரை மருந்து எது வந்தாலும் நாங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். இங்கே வந்து செங்கல்பட்டு பன்னெண்டு கிலோமீட்ரு நாங்கள் தாண்டி தான் போகணும்.
ம் செங்கல்பட்டு செங்கல்பட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் போகணும். ம் ம் ம்
இது நடுப்புற எது ஆனாலும் தெரியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலு மெயினாக கிடையவே கிடையாது எங்களுக்கு. அதுதான் மெயின்.
ம்
அதெல்லாம் தான்ப்பா கேட்டு கிடக்குறோம் நாங்கள். எவ்வளோ நாளாக கேட்குறோம். அது ஹாஸ்பிட்டல் போகணும், பாலடி போகணும், ஸ்கூல் போகணும். இப்போ எட்டாவது படிச்சதுன்னா பசங்க செங்கல்பட்டு போகிறது கஷ்டப்படுது. ஏன்?
எட்டாவது வரைக்கும் தான் இங்கே படிக்க வைக்க முடியுமா ரொம்ப?
ஆமாம், அப்போ ஏன்னா பஸ்ஸு கிடைக்க கஷ்டம்.
அதே கட்டி கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க.
ம் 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 ம்
இடம் வசதி கிடையாது. பன்னெண்டாவது படி அதுக்கு விஸ்தாரணம் ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்றதுனால பார்த்துட்டு விட்டாங்க.
ம் ம்
வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, ஆனால் இங்கே வந்து எட்டாவது வரைக்கும் தான் படிக்க பசங்க படிக்கிறாங்க.
எட்டாவது வரைக்கும் தான் அங்கே ஸ்கூலு. அதுக்கப்பால எங்கள் ஆளுங்க போகிறதுக்கு கஷ்டப்படுதுங்க. ஆ வண்டி கிடைக்காது, நம்ம சாயந்தரம் வரதுக்கு பஸ்
ஓ ம் ம்
அதுங்க போக மாட்டேந்துங்க, அவ்வளோதான்
கிடைக்காது.
அது ஒரு ஆ ஆ
காரணம்.
போகணும்
எல்லா பசங்களும் போதுங்க, அதுங்க போக மாட்டேந்துங்க. அவங்க தொழில் என்னவோ அது அந்த நோக்கத்தில் மீன் பிடிக்க போகலாமா இது போகலாமா விளையாட்டு மேலே போயிடுதுங்க, படிப்பு மேலே போகல அந்த இது எண்ணம், அவ்வளோதான்.
ம் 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 உங்களுக்கு இந்த மாதிரி வசதிலாம் இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து உங்களுக்கு செஞ்சால் இன்னும் இந்த கொஞ்சம் இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இந்த ஏரியா கொஞ்சம் வளர்ச்சியாக இருக்கும், வளர்ச்சியாக இருக்கும், டெவலப் ஆகும்.
டெவலப் ஆகிறதுக்கு கொஞ்சம். ம்
இப்போ பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உயிர்
ம்
இப்போ
சேதாரம் இருக்காது.
ஆ
ஹாஸ்பிட்டல் இருந்தால் உயிர் சேதாரம் இருக்குது. ஏன்னு கேட்டால் வந்து இது கிராமம், இது சுற்றி காடு மலை எல்லா உயிரினங்களும் வாழுது இதில்.
ஆ ஆ காடு காடு. ம் ம் ம்
இப்போ நைட்டில் வெளியே படுத்திருந்தா கூட பாம்பு கடிக்க சான்ஸ் இருக்குது, பூரா தேள் இப்படி மழை பெஞ்சிட்டா எல்லாமே வளர்த்துது, எல்லாமே கடிக்கும்.
தேலு ம்
அது இருந்தால் டக்குன்னு எடுத்துமே ஹாஸ்பிட்டலில் சே பக்கத்தில் இருந்ததுன்னா டக்குன்னு எடுத்துமே.
இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் எவ்வளோ தூரமாக போகணும்?
பன்னெண்டு கிலோமீட்ரு செங்கல்பட்டு, செங்கல்பட்டு பன்னெண்டு கிலோமீட்டர், பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரே வச்சுக்கோ.
பன்னெண்டு கிலோமீட்டர். செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் பன்னெண்டு கிலோமீட்டர். ம் ம்
போனோன்னாக்கா அது கொஞ்சம் இது தானே, நம்ம என்ன கடிச்சதோ ஏது கடிச்சதோ பார்த்து அதை ஏற்றுறதுங்காட்டியும் கொஞ்சம் இதுவாகி போகுது.
ம் ஸோ இவங்ககிட்ட தான் நம்ம பேசணும். ஸோ இங்கே இருக்கவங்க எப்படிலாம் இவங்களோட வாழ்வு முறை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஸோ ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றிம்மா. ஓகே, சரி, இதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஒர்க் போவோம், போயிட்டு வேலையை நம்ம போய் பார்க்கலாம். Okay, so hi guys, so day five அப்படி எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடை வந்து நாலு வாசக்காலையும் பூசியாச்சு. அண்ட் ஒர்க் வந்து ஓவரால் முடிஞ்சிருக்கு. ஜன்னல்லாம் வச்சோம் இல்லையா, அதுக்கும் ஃபுல்லாக வந்து சைடில் ஃபுல்லாக பூசியாச்சு. அண்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து போய் குளிச்சுட்டு ரெஸ்ட்னா ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அண்ட் மதியானம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதியானம் வந்து நீங்கள் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா வந்து புலாவ் ப்ளஸ் தயிர் பச்சடி நல்லா இருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி தான் டே ஃபைவ், இன்னைக்கு நல்லா போச்சு. அண்ட் நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்க வேண்டிய வேலைகள் இருக்கிறது. அதனால் அதனால் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குன்னா அது கொஞ்சம் பெரிய வீடு இல்லையா, ஒரு பெரிய வீடு ஃபுல்லாக உள்ள ஒரு ஹாலு ரெண்டு ரூம் அடிக்கணும். ஸோ அது கொஞ்சம் பெரிய வேலை தான். சரி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று நைட் இருக்குது, நைட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஐடியாவே இல்லை. மேபி வெளில போகலாமா அப்படின்னு ஐடியா. வெளில போனால் இங்கேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நடக்கணும். சரி பார்ப்போம், அப்படின்னா ரெஸ்ட் எடுத்து தூங்கலாம். மதியானம் பார்க்குறேன், நைட் சி சாரி நைட்டு பார்க்குறேன். ஸோ இங்கே ஒர்க் போயிட்டு இருக்கிறது, ஃபஸ்ட் வீடு ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால வந்து நாங்கள் எல்லாம் இங்கே வந்துட்டோம். அண்ட் இங்கே நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். நைட் மேபி எவ்வளோ ஆகும்னு தெரியல, பார்ப்போம். இந்த வீடு வந்து கீழே வந்து பேஸ்மெண்ட் அடிச்சுட்டு இருக்கோம். அண்ட் இதை பாருங்கள், பக்கத்தில் வீடு வந்து எழுப்பி முடிச்சுட்டாங்க இவ்வளோ ஹைட்டுக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா அந்த வீடு. அண்ட் சரி ஓகே, இப்போ நம்ம டைம் லாஸ் பார்க்கலாம். ஓகே, ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஃபிஃப்த் டே எப்படி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து செம்ம டயர்டு, கொஞ்சம் நிறைய வேலை பண்ணோம். இங்கே இங்கேயே பார்த்தோம் அண்ட் அங்கேயும் பார்த்தோம். அண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கையில் ரொம்ப வலி. அகைன் திருப்பி இந்த கையில் வந்து திருப்பி காப்பு காய்ச்சி ரெட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியுதா, காப்பு காய்ச்சிச்சு. காப்பு காய்ச்சி அந்த பொண்ணு அந்த மம்டியை சூஸ் பண்ணோம் இல்லையா, அதான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து இங்கே இருக்க இங்கே இருந்த வீடு தப்பா போட்டாங்கன்னு சொன்னீங்க, இங்கே இருக்க பேஸ்மெண்ட் அடியில் இருக்க ஜெல்லி எடுத்து பக்கத்து வீட்டில் தான் நாங்கள் போட போகிறோம். ஸோ அதனால தான் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக போயிட்டுருக்கு. மேபி இன்னைக்கு இன்னைக்கு இதை முடிச்சோம்னா நாளைக்கு காலை ஜெல்லி போட்டு கீழே தரையை எடுத்துருவோம். அண்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்? அதான் இப்போ போயிட்டு ரெஸ்ட்டு போயிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு சிக்ஸ்த்து டே. அந்த எப்படி போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நாளைக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏழு நாளில் முடிக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அண்டு நாளைக்கு வந்து அந்த எங்கள் வீடு நம்ம வீடு இருக்கு இல்லையா, நம்ம வீட்டிலேருந்து ஃபுல்லாக வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேண்டிய வேலை இருக்குது. பெயிண்ட் அடிக்கணும்னு தெரியல, பட் நான் சுண்ணாம்பு அடிக்கிற வேண்டிய வேலை இருக்குது. பட் இன்னைக்கே ரொம்ப ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. சரி போயிட்டு துணிலாம் துவச்சி போட்டுட்டு நாளைக்கு இதே ட்ரெஸ் போடணும் திருப்பி NSS T-shirt. So அதனால் போய் துவச்சி போட வேண்டிய வேலை இருக்குது. துவச்சி போட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம். இதுதான் எனக்கு டே ஃபைவ். எப்படி போச்சுன்னு தெரியல. எப்படி போச்சுன்னா நல்லா தான் போச்சு. அண்ட் பாய் பாய். ஸோ இந்த வீடியோலாம் யார் யாரெல்லாம் முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு, இது நான் இன்னைக்கு டே ஃபைவ் இல்லையா, day one two three four நாலு வீடியோ போய் பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்னென்ன கண்டென்ட் போகிறேன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும், இந்த சீரீஸில். ஓகே சரி, இப்போ போயிட்டு சாப்பிடுவோம். பாய்.